சார், நான் இங்க
கொடுங்க கொடுங்க. ஐடென்டி ஐடென்டி கார்டை கொடுங்க.
ஸ்கூலுக்கு டியூட்டி வேறு ஆக்கள்.
உங்களோட அஃபிஷியல் ஐடென்டி கார்டை கொடுங்க. ரெண்டு பேரும்
ஐடியா எப்படி எப்படி படிக்கிறீங்க?
எனக்கு அடிக்கலாம் சார்.
இங்க வேற இங்க வேற கொடுங்க.
நான் ஐடியா பாருங்க சார், அவ்வளவுதான்.
எனக்கு வேணும் ஐடி கொடுங்க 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 கொடுங்க.
அடிச்சிட்டு தானே
அவன் அடிச்சா அவனுக்கு பழம். நானும் இப்ப உங்களுக்கு பார்க்க நான் டியூட்டி அது.
உங்களோடானே வந்தவன், உங்களோடானே வந்தவன் அவனை
எல்லாரும் சாட்சி சரியா?
அடிச்சது முழு பேரும் சார்.
கூப்பிடு. மூணு பேரும் சார்ஜ் அடிச்சது.
இல்ல எக்ஸாம் தான் நான் பார்க்க வந்தேன்.
உனக்கு எக்ஸாம் உள்ள ஒரு டிஸ்டர்பும் இல்லை.
எங்களுக்கு டியூட்டி இருக்கு ரெண்டு மணி நேரம்.
நீ வந்து எங்கள்ட்ட சொல்லிப்படல நின்று போகணும்.
அட டியூட்டி என்ன? அது ஏன் படிப்புக்கு வரணும்?
ஆ போலீஸுக்கு வா காட்டுறோம்.
நீங்க வரையலா விளங்குது.
உங்களுக்கு எத்தனை வயசு? நீங்க கதைக்க தேவையில்லை சரியா? எங்களோட டியூட்டி எங்களுக்கு தெரியும்.
நீ முறையா வந்திருந்தா அவங்களே வந்திருப்பாங்களே உன்னை புள்ளை எடுக்கு.
ஆ இப்ப போலீஸ் பேர் நீங்க பே
ஆ ஆ இல்லை, அப்போ வரட்டும் வரட்டும், போகிறோம், வர விட்டு விடுறோம்.
வரட்டும் வரட்டும்.
ஆ டிரைவரோட
அவர் எடுத்து காட்ட சொல்லுவான் பிஸ்டல்.
அங்க எக்ஸாம் பேப்பர்
ஆ எக்ஸாம் பேப்பர் அது கொஞ்சம் பிஸ்ட் எடுக்கலாமா?
அக்கா வெளில வாங்க.
தமிழன் தானே தேவை.
எங்களுக்கு பேப்பர் வந்துச்சுன்னா பேப்பர் இருக்கு, நான் வந்தேன்.
நாய் வேலை செய்யுது நாய்.
எங்களுக்கு கடமை அது. நீங்க மீட்டிங் போடுறத சொல்லி போட்டு.
அப்போ நீ முறை.
இன்று பிற்பகல் மூன்று மணி அளவில் மருதங்கேணியில் நாங்கள் வடமராட்சி கிழக்கு cricket hard leather ball sports club உறுப்பினர்களை வந்து சந்திக்கிறதுக்கு அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க சந்திக்கிறதுக்கு மருதங்கேணி பொது விளையாட்டு மைதானத்தில் வந்து சந்தித்து கொண்டு இருந்தார்கள். அதில் என்னோட இதில் அமர்ந்திருக்கிற நம்முடைய அமைப்பு சார்ந்த உறுப்பினர்களும் அங்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது விளையாட்டுக் கழக உறுப்பினர்களும் அந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தோம். அந்த மைதானத்தில் ஒரு மரத்துக்கு கீழே நாங்கள் இந்த சந்திப்பை மேற்கொண்டு இருக்க ஒரு மோட்டார் சைக்கிளில் ரெண்டு இளைஞர்கள் அந்த இடத்துக்கு வந்து நாங்கள் உட்கார்ந்து கதைச்சு கொண்டிருந்த இடத்தை தாண்டி அந்த மரத்துக்கு கீழே வந்து தன் தங்களுடைய மோட்டார் சைக்கிளை நிறுத்தி இறங்கி எங்களை அவதானித்து கொண்டிருந்தவர். எனக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் நாங்கள் எங்களோட அமைப்பு கொள்கை ரீதியாக வந்து எங்களோட பாதுகாப்புக்கு வந்து எம்எஸ்டி எடுக்காமல் இருக்கிறதால என்னுடைய அணியை சார்ந்த என்னுடைய ரிசர்ச் ஆஃபீஸர் அந்த இடத்துல வந்து அந்த வந்து பார்த்து கொண்டிருந்த ரெண்டு இளைஞர்களிடம் சென்று என்ன விடயம், நீங்கள் யாரென்று வினாவின பொழுது வந்து அவர்கள் ஒரு தெளிவான பதிலை கொடுக்க மறுத்தார்கள். மறுத்த இடத்துல வந்து அவர் இங்கு வந்திருக்கிறவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவருக்கு பாதுகாப்பு பிரச்சனைகள் இருக்குது, அந்த வகையில் வந்து நீங்கள் யாரென்றதை குறிப்பிடாமல் வந்து நீங்கள் இங்கே இருக்க முடியாது என்று சொன்ன இடத்துல வந்து அவர்கள் சிஐடி உடைய புலனாய்வு பிரிவு என்று அறிமுகப்படுத்தின இடத்துல வந்து நான் அதை கேட்டவுடன் வந்து நான் எழுந்து அவ்விடத்துக்கு சென்று அவர்களிடம் வந்து தங்களுடைய அடையாள அட்டையை வந்து ஐடென்டி கார்டை வந்து உத்தியோக ஐடென்டி கார்டை வந்து காட்ட சொல்லி கேட்ட இடத்துல வந்து அவர்கள் மறுத்தார். மறுத்த இடத்துல வந்து நான் என்னுடைய என்னுடைய அடையாளத்தை வந்து அவர்களுக்கு விளங்கப்படுத்தி இது எனக்கு ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்ற விஷயத்தை வந்து குறிப்பிட்டு நீங்கள் ஐடென்டி கார்டை காட்டாவிட்டால் வந்து நாங்கள் உங்களை செல்வதற்கு வந்து அனுமதிக்க முடியாது என்று சொன்ன இடத்துல அதில் இருந்த ஒருவர் என்னை தாக்கி என்னுடைய ரிசர்ச் ஆஃபீஸருக்கும் வந்து ஹெல்மெட்டால் அடித்து அவர் ஓட தொடங்கினவர். அப்பொழுது என்னுடைய சாரதியும் ரிசர்ச் ஆஃபீஸரும் வந்து அவருக்கு பின்னால் வந்து ஓடி சென்றாலும் கூட அவரை பிடிக்க முடியவில்லை. ரெண்டாவது வரை வந்து நாங்கள் அங்கே இருந்த இளைஞர்களும் என்னுடைய அணியை சார்ந்தவர்களும் வந்து அந்த இரு மற்றவரை வந்து சுற்றி வளைச்சு அவரிடம் வந்து தன்னுடைய அடையாள அட்டையை வந்து கேட்ட கேட்டுக்கொண்டிருந்த நிலையிலே அயல் பள்ளிக்கூடத்தில் இருந்த ஸ்போர்ட்ஸ் போலீஸ் ஸ்போர்ட்ஸ் யூனிஃபார்மை அணிந்த ஒரு நபரும் அவரோடு யூனிஃபார்மில் இருந்த ஆட்டோமேட்டிக் ஆயுதமோட தாங்கியிருந்த இன்னொருவரும் வேலிக்குள்ளே வேலிக்கு கிட்ட வந்து அவர்கள் எங்களுடையவர்கள், நீங்கள் அவர்களை தடுத்து வைக்க முடியாது என்று கடுமையான வார்த்தைகளில் வந்து கூறி அவர்கள் உடனடியாக விடுங்கள் என்ற கருத்தை கூறியிருந்தார். அப்பொழுது நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், உங்களுடைய நீங்கள் யார், உங்களுடைய ஐடென்டிட்டியை தயவு செய்து காட்டுங்கள், என்னுடைய பாதுகாப்புக்கு வந்து ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுற வகையில் அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார். அவர்களோட இடுப்பில் வந்து ஒரு பிஸ்டல் இருக்கிறதாக வந்து நாங்கள் சந்தேகிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து அவர்கள் தங்களுடைய ஐடென்டிட்டியை காட்டாமல் இருக்கிற வந்து சட்டவிரோதம். அந்த வகையில் வந்து நீங்கள் இங்கே வந்து அவர்களை போக வைக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு எந்த விதமான உரி உரிமை இல்லை என்று சொன்ன இடத்துல வந்து அந்த நபர் வந்து சிங்களத்தில் வந்து மிக கடுமையான தூசண வார்த்தைகள் பயன்படுத்தி என்னை ஏசினது மட்டுமல்ல, ஒரு கட்டத்தில் வந்து அவருடைய இடுப்பில் இருந்த பிஸ்டலையும் எடுத்து லோட் பண்ணி என்னிடம் குறிவைத்தவர். ஒரு போலீஸ் ஜீப் வந்து அந்த மைதானத்துக்கு இறங்கி வந்தது. அதில் இருந்து இறங்கி யூனிஃபார்மோட வந்து வந்த ஒரு வயது போன ஒரு போலீஸ் நிலதாரி தன்னை A I Jayathis S I acting O I C Maruthankerny என்று தன்னை அடையாளப்படுத்தி இந்த த நாங்கள் சுற்றி வளைச்சி வச்சிருந்த நபர் தங்களுக்குரியவர், அவரை நீங்கள் விடுங்கள் என்று கூறின பொழுது நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வந்து நான் என்னை அடையாளப்படுத்தி என்னுடைய அடையாளத்தையும் காட்டி நடந்த சம்பவத்தை வந்து மிக தெளிவாக வந்து அவருக்கு எடுத்து கூறி இங்கே என்னுடைய உரிமைகள் முற்றுமுழுதாக மீறப்பட்டு எனக்கு ஆயுத முனையில் வந்து அச்சுறுத்தின ஒரு போலீஸ் அதிகாரி பள்ளிக்கூடத்தில் இருந்து நடந்து கொண்டதாகவும், அதே போன்று அவர் எனக்கு எதிராக வந்து தூசணத்தால் வந்து பேசின விடயத்தையும் அவருடைய அடையாளம் எனக்கு அவசியம் என்று கேட்டிருந்தேன். அதே போன்று என்னை தாக்கி ஓடி சென்ற போலீஸ் நிதிதாரி ஒரு புலனாய்வு பிரிவு நிதிதாரி என்றதை எஸ்ஐஏ வந்து ஒப்புக்கொண்டிருந்தவர். அவருடைய அடையாளத்தையும் எனக்கு அவசியம் என்றும், இங்கு நாங்கள் சுற்றி வளைச்சிருக்கிறவரும் ஒரு புலனாய்வு பிரிவு அதிகாரி போலீஸ் அதிகாரி என்று குறிப்பிட்டாலும் கூட அவருடைய அடையாளத்தை வந்து இதுவரைக்கும் எங்களிடம் வந்து நிரூபிக்க இல்லை என்ற விடயத்தையும் சொன்ன இடத்திலே இல்லையிலே அவர்கள் எங்களுடைய ஆக்கள் தான், நாங்கள் அவர் அவர் அந்த தமிழ் உறுப்பினர்கள் இருவரையும் வந்து பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்ஃபரில் தான் அனுப்புவதாக வந்து கூறியிருந்தார். அப்பொழுது நான் அந்த எஸ்ஐ ஜெயதிஸுக்கு வந்து தெளிவாக சொன்னேன், இது பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்ஃபரில் அனுப்புகிற விஷயம் இல்லை, என்னுடைய உரிமைகள் வந்து திட்டமிட்டு மீறப்பட்டிருக்கின்றது, எனக்கு ஒரு ஆயுத ரீதியான ஒரு ஒரு அச்சுறுத்தலும் வந்து ஏற்பட்டிருக்கின்ற ஒரு நிலையிலே இதுக்கு எதிராக வந்து நடவடிக்கை எடுக்க வேணுமென்றதுக்காகத்தான் நான் இந்த அதிகாரிகளுடைய அடையாளங்களை வந்து கேட்டுக்கொள்கின்றேன் என்று கேட்ட இடத்துல வந்து அவர் என்னை போலீஸ் நிலையத்துக்கு வந்து வர கூறி செல்வதற்கு தயார்பட்ட பொழுது நான் தெளிவாக அவருக்கு சொன்னேன், போலீஸால் தான் எனக்கு இந்த அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கின்றது, அதுவும் மருதங்கேணி போலீஸால் தான் நீங்களே ஒப்புக்கொண்டிருக்கின்ற இந்த நபர்கள் அனைவரும் தங்களை அடையாளப்படுத்தியிருக்கிறார்கள். ஆகவே அந்த போலீஸ் நிலையத்துக்கு வந்து வாரது எனக்கு ஒரு பாதுகாப்பு சிக்கலை ஏற்படுத்துகின்ற நிலையிலே வந்து நான் வர தயாரில்லை. ஆனால் உங்களுக்கு நான் இந்த முழு தகவலையும் கூறியிருக்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே கிட்டத்தட்ட இருபது நபர்கள் சாட்சியாக இருக்கின்ற நிலையிலே நான் போலீஸ் நிலையத்துக்கு நான் வர வேண்டிய எந்த தேவையும் கிடையாது. என்னை பொறுத்தவரையிலே பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்ஃபரை நான் ஏற்க தயாரில்லை. என்னுடைய உரிமைகள் முற்றுமுழுதாக மீறப்பட்டிருக்கின்ற நிலையிலே இதுக்கு எதிராக வந்து சட்ட நடவடிக்கை எடுக்கிறதாகத்தான் நான் எதிர்பார்க்கின்றேன். இது சம்பந்தமாக நீங்கள் எடுக்க போகிற நடவடிக்கைகள் பொறுத்து நான் அடுத்த கட்டம் சம்பந்தமாக வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு விரும்புகிறேன். ஆனால் இந்த மூன்று போலீஸ் அதிகாரிகள் விசேஷமாக வந்து தன்னுடைய பிஸ்டலை லோட் பண்ணி என்னிடம் குறிவைத்த அந்த அயல் பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற சிங்கள போலீஸ் அதிகாரியுடைய அடையாளத்தையும் ஓடி சென்றவர்களுடைய அடையாளத்தையும் எனக்கு அத்தியாவசியம் தேவை. அதை நீங்கள் எனக்கு பெற்றுக் கொடுப்பீர்கள் என்று நான் எதிர்பார்க்கின்றேன் என்றதை கூறி அந்த சுற்றி வளைச்ச நபருடைய அடையாளத்தை மட்டும் நாங்கள் பெறக்கூடியதாக இருக்கின்றது. இதுதான் சம்பவம். நான் இதுவரைக்கும் நான் ஸ்ரீலங்காவுடைய மனித உரிமை ஆணைக்குழு யாழ்ப்பாண அதிகாரி கனகராஜ் அவர்களிடம் முறைப்பாடு இட்டிருக்கின்றேன். மேலதிகமான சட்ட நடவடிக்கை சம்பந்தமாக நாங்கள் எதிர்வரும் ஒரு சில தினங்களுக்குள்ளே வந்து நாங்கள் ஆராய்வோம்.